ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, மிகப்பெரிய ஒரு டவுட் வந்திருக்கு நம்மளோட நண்பர்களுக்கு. வந்து நண்பர்னா இது ஒரு ரெண்டு பேர் என்ன கேட்டாங்க, ப்ரோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் ஓட்டம் பயங்கரமான ஓட்டம் இருக்குது, கம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை சேல் பண்ணிட்டு நியூ ஹாலண்டில் நூற்றி முப்பத்தோரு ஹெச்பி எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க நண்பா. நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான் நண்பா. ஆனால் வண்டி வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த மாதிரி தான் யோசித்தேன். அப்புறம் திடுதுப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு வந்துச்சு. சரி என்ன முடிவுன்னு சொல்லிட்டு அதை இப்போ சொல்லிட்டு அந்த வண்டியோட இந்த வண்டி பெஸ்ட்டாக அந்த வண்டி பெஸ்ட்டான்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துடலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இப்போ இருபத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி எடுத்திருந்தோம், இருபத்தி நாலு ஸ்டார்டிங்கு. அதாவது இப்போ எனக்கு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு வண்டி எடுத்து, ஓகேங்களா. அதுக்கு இதுக்கு என்னடா சம்மந்தம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வண்டியை விற்க சொன்னீங்கல்ல, ஐயோ ஏதோ வளர்றேன் பைத்தியக்காரத்தனமா. சரி விடுங்க, புதுசாக வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலை பொறுத்த வரைக்கும் மக்காசோளம் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருந்தது, இப்போ அந்த வண்டி பெருசாயிருச்சு, அடுத்தது அந்த வண்டி பெருசாயிருச்சு, அடுத்தது ஏதோ ஒன்று புதுசாக வரும். அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, ஒன்றை விட ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக தான் இருக்கும். இருபத்தி மூணு கடைசியில் எடுத்தோம், இருபத்தி நாலு இருபத்தஞ்சி என் பணத்தை பூரா தின்னது யாருன்னு கேட்டால் ஃபைனான்ஸுக்காரன் தான். நான் கடன்காரனாகவே இருந்து நல்லா கறி கஞ்சி ஆக்கி திங்க முடியாத நிலைமைக்கு போனது ஃபைனான்ஸுக்காரன் தான். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த நிலைமைக்கு போக விரும்பலை. என்னோட ஒரே கான்செப்ட், ஓடுனா ஓடுது, ஓடாட்டி போயிட்டு போகுது. ஏதோ ஆண்டவன் புண்ணியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்தில் இந்த வண்டியினுடைய கடனை நான் கட்டிட்டேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஓடுற வரலையும் ஓடுறது, ஓடாத வரைக்கும் போயிட்டு போகுது நண்பா. நான் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நான் கடன் பட்டு மறுபடியும் நான் இப்போ பத்து லட்ச ரூபா சம்பாதிச்சா அஞ்சு லட்ச ரூபா சேர்த்து கொண்டு போய் ஃபைனான்ஸுக்காரனை கட்டணும். நான் வேண்டாம், அந்த வாழ்க்கையை நான் வாழல நண்பா. எனக்கு தேவை நாளைக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கு கொஞ்சம் லைட்டாக ஒரு பத்து லட்ச ரூபா சேர்த்து வச்சேன்னா போதும். நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு புது தொழில் வேண்டாங்கிற நண்பா ஓப்பனாக. அதுவும் இந்தமேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்து ஓட்டி கடனை கட்டி, ஐயோ அப்பா பார்த்தா அப்படிதான் தெரியும் நண்பா, எல்லாம் கடன் மேலே கடன் வாங்கிக்கிட்டே தான் போகணும். செலவுக்காக பஞ்சம் இல்லை, வருமானத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சம். ஏன்டா வருமானத்துக்கு பஞ்சம், உனக்கு என்னடா பணத்துக்கு கேடு அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொல்லுவீங்க. தப்பு இல்லை, சொல்கிறதுக்கு வெளியே இருந்து பார்க்கறதுக்கு எல்லாருக்குமே நல்லா தான் இருக்கும். சும்மா ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துருந்தேன். எனக்கு வர அமௌண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் ரூபா. என்னோட நண்பர்கள் நினைக்கிறது ரெண்டாயிரம் ரூபா, என்னோட உறவினர்கள் நினைக்கிறது மூவாயிரம் ரூபா.
அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. நான் இங்கே பத்து லட்சம் ரூபாயை சம்பாதிச்சேன்னா ஒரு வருஷத்தில் ஃபைனான்ஸுக்காரனுக்கு பாஞ்சு லட்சம் ரூபாயை கட்டணும். வண்டி சம்பாரிச்சது இல்லாத எங்கள் அம்மா சம்பாரிச்சது, எங்கள் அப்பா உழவு ஓட்டினது எல்லாமே சேர்த்து கொண்டு போய் நான் கட்டணும். நம்மளால் இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க்கை வாழ முடியாது. வாழவும் நான் விரும்பலை நண்பா. எனக்கு இன்னொரு பத்து லட்ச ரூபா கடன் இருக்குது, அந்த கடனை கட்டிட்டு கம்முன்னு பொறுப்பா இதுலேயே மக்காச்சோளம் அடிச்சுக்கிட்டு, மக்காச்சோளம் சீசனே எனக்கு சுத்தமாக இல்லாத போனாலும் சரி, நான் போடுவாட்டு நெல்லுக்கு போய்கிட்டு வருஷத்தில் ஒரு நாலஞ்சு மாதம் நெல்லுக்கு போயிட்டு மீதி ஒரு அஞ்சாறு மாடு வாங்கிட்டு கம்முன்னு அடங்கிக்கலாம்னு அடங்கிட்டேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வண்டியே தேவையில்லை, தேவையில்லை, தேவையில்லை. ஏன்னா தொழிலில் இருக்கிற நீயே எப்படி சொல்கிறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏன்னா இந்த இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தாறுல இருபத்தஞ்சில் சரியான போட்டி பொறாமையெல்லாம் பார்த்துட்டேன். நான் ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டினா என்னோடய ஆப்போசிட் பார்ட்டியில் ஐநூறுரூவாய்க்கு ஓட்டுற அளவுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்க இருக்காங்க. அவன் வந்து பொழைக்கக்கூடாதுங்கிற கான்செப்டில் இருக்கிறானுங்க, நான் வந்து பொழைக்கக்கூடாதுங்கிற கான்செப்டில். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் வண்டி எடுக்க விரும்பலை. எனக்கு வண்டி வேண்டாம், ராக்கெட் கட்டர்பாரும் வேண்டாம், எதுவும் வேண்டாம் நண்பா. இருக்கிறத வச்சு உருட்டிக்கிட்டு கம்முன்னு போடுவாட சுற்றிக்கிட்டு இருக்கலான்ட்டு முடிவு பண்ணிட்டேன். அது இல்லாத அது ம ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு லிட்டர் டீசல் போகுதான். நமக்கு எதுக்கப்பா அந்த வேலை? ஃபைனான்ஸுக்காரனுக்கு கட்டணதுல இப்போ டீசல் பங்குக்காரனுக்கும் கொண்டு போய் நான் கட்டணுமா? வேண்டாமப்பா சாமி, வேண்டாம் வேண்டாம். அது இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டி நம்ம ஊரில் வந்து ஓடுறதுக்கு முன்னாடி அந்த வண்டி மொத மொதல் எந்த ஊருக்கு செய்யப்பட்டதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தூத்துக்குடியில் கோயில்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா, அந்த சைடு தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், மானாவாரி மக்காச்சோளம் அதிகம். அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அந்த வண்டியில் முப்பது டு நாற்பது ஏக்கரா ஆரம்பமே. நல்லா டேலண்டான ஆளாக இருந்ததுன்னா அறுபது ஏக்கரா ஐம்பது ஏக்கரா வரலையும் ஒரு நாளைக்கு அறுப்பாங்களாமா. அந்த மாதிரி ஏரியாவுக்கு செட் ஆகும். அதுவும் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டி அங்கே தான் புழங்கிட்டு இருக்குது. நாம் நினைக்கிறோம் அந்த வண்டி ஐம்பது லட்சம் எவன்டா வாங்குவான்னு சொல்லி. இப்போ எங்கள் வீட்டில் எப்படி உழவு வண்டி மூணு இருக்குதோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான். அந்த பெரிய வண்டி ஐம்பது ஐம்பது லட்சம் வண்டியே நியூ காலர் நூற்றி முப்பது ஹெச்பியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கிட்ட அஞ்சு வண்டி ஆறு வண்டிலாம் வச்சுருக்காங்க. அவங்க சொல்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா முதலீடு பெருசு, உள்ளே வராத, உனக்கு இருக்கிறத வச்சு ஓடிட்டு கம்முன்னு இரு சாமி அப்படிங்கிறாங்க. இந்த வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட தான் ஐடியா கேட்டேன். நல்லது தான் சொல்லுவார், நல்லது தான் சொன்னார். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மதன் சொல்லிட்டு தூத்துக்குடியில் தான், கோயில்பட்டி ஏரியா தான். அதெல்லாம் பட்டை கிளப்பு கிளப்பிட்டு இருப்பாங்க அந்த பக்கம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்ல. அந்த வண்டிக்கும் இந்த வண்டிக்கும் என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை நண்பா, அந்த கட்டர்பார் தான். கட்டர்பாரை மாட்டிட்டா அந்த வண்டி மாதிரியே ஓட்டலாம். ஒரு குச்சி கோலம் இல்லாத போட்டை மட்டும்தான் உள்ளே போகும், அந்த மாதிரி ஓட்டலாம். அது அதில் மெயினே வந்து பார்த்தீங்கன்னா கட்டர்பார் தான். ரெண்டாவது டபுள் க்ரெஷர் கொடுத்துருக்காங்க. க்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு சிங்கிள் க்ரெஷர் தான், அது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் க்ரெஷர் நண்பா. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வேகம் அந்த வேகம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது இல்லாத நூற்றி முப்பது ஹெச்பி லாரி இன்ஜினு, நம்மளுது அறுபது ஹெச்பி. நூற்றி முப்பது எங்கே இருக்குது, அறுபது எங்கே இருக்குது? சரி அதெல்லாம் விடுங்க, என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆ அந்த வண்டிக்கு இந்த வண்டிக்கு டிஃப்ரெண்ட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அது போட்டை வந்து உழுவாது. பத்து சோளமாக இருந்தாலும் சரி நண்பா, காஞ்ச சோளமாக இருந்தாலும் சரி எறையாது அப்படின்னு சொல்ல முடியாது. நம்மளுதும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷம் ஓடி இருக்கு. எந்த காட்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா உன் வண்டி சோளம் எறையுது அப்படின்னு சொல்லி ஒரு கெட்ட பேர் வாங்கினதே கிடையாது. நாம் வந்து சல்லடையை பெருசு பண்ணிடுவோம். அதாவது சோளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குச்சி வந்தால் பரவாயில்ல, வந்து ஃபோனு வேறு வருது, சோளம் வந்து வெளியே போகக்கூடாது அப்படிக்கொசரம் வந்து பார்த்தீங்கன்னா சல்லடை அதிகமாக ஓப்பன் பண்ணி வச்சுருப்போம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா குச்சி கோல் வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சல்லடை தான், சேம் சல்லடை தான் நண்பா. அந்த வண்டியில் ஸ்லீவ் கொடுத்துருக்கான், அது கொடுத்துருக்கான்னு சொல்லி சொல்கிறாங்க. சல்லடையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் மூணு சல்லடை, அதுலேயும் மூணு சல்லடை தான். சல்லடையெல்லாம் மேட்ரு கிடையாது. ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா அது ஓவர் ஸ்பீடுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் மேட்ரு. ரெண்டாவது அந்த கட்டர்பார் அது வந்து பார்த்தீங்கன்னா பூட்டை மட்டும்தான் உள்ளே போகும்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா குப்பை வரதில்லை. நம்மளுது இத்தனை தட்டுமே உள்ளே போகுது, இத்தனை தட்டுமே உள்ளே போய் அடித்து வெளியே வரையில குச்சி கோல்லாம் அப்புறம் எங்கே போவோம்? அந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நெல் கட்டுற பாரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் போட்டு ஓட்டினாங்க. அவங்க கிட்ட விசாரித்தது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அந்த வண்டியே தேவலான்னு தான் சொல்கிறாங்க. அந்த ராக்கெட் கட்டுற பார் போடையில் ஒரு மணி நேரத்துக்கு பதினாலு லிட்டரு போகுதுங்களாமா. இந்த கட்டுற பாரில் போட்டு ஓட்டையில் மணிக்கு பதினஞ்சு பதினாறுலாம் போகுது தம்பி அப்படின்னாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டி பரவாயில்லையா இந்த வண்டி பரவாயில்லையான்னு சொல்லி கேட்டிங்கன்னா இப்போ இந்த வண்டியே பரவாயில்லன்னு தான் நான் நண்பா நான் சொல்லுவேன். ஏன்னா அது முதலீடும் அதிகம். நல்லா யோசிச்சு பாருங்க, இப்போ தான் கம்பெனி வந்திருக்கு. நான் எல்லாமே சொல்லப்போனால் கம்பெனிக்காரங்களே பஞ்சாப்காரங்களை நாங்கள் டிரைவராக போடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அதில் வேலை வச்சா உங்களுக்கு என்ன செய்ய தெரியும்? நான் ஒரு பொதுவாக சொல்கிறேன். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா செத்த நேரத்தில் தடுமாறிடுறோம். அடடா எதரா எதில் கழட்டி போடுறதுன்னு சொல்லிட்டு தெரியாத தடுமாறிடுறோம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். அதில் உங்களுக்கு என்ன வேலை தெரியும்? இல்லை அதுக்கு யாருக்கு தான் வேலை தெரியும்னு சொல்லுங்கள். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிக்காரே என்ன சொல்கிறோம், ஆனால் பஞ்சாப்காரங்களை டிரைவராக போட்டுடலாங்களா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கம்பெனிக்காரங்களே சொல்கிறாங்க.
அது அது இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரிங் போயிடுச்சுன்னா நேராக லோக்கல்லே வந்து பார்த்தீங்கன்னா ஷாப் இருக்கும். லோக்கலில் இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக ஆத்தூர் ஃபோன் பண்ணால் அடுத்த செகண்டு வச்சு விட்ருவாங்க. இன்றைக்கி காலையில் பேரிங் போச்சுன்னா சாயங்காலம் கைக்கு வந்துடும். பஸ்ஸில் போட்டு விட்ருவாங்க, இல்லை கொரியர் போட்டால் மறுநாள் காலையில் வந்துடும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஏதாவது பேரிங் போச்சுன்னா என்ன பண்ணணும், பஞ்சாப் தான். அதில் மாற்றங்காட்டி மாற்றுறது கூட எப்படி இருந்ததோ அப்படியே கழட்டிட்டு அப்படியே மாற்றிடலாம். பேரிங்கெல்லாம் போச்சுன்னு வச்சுங்களேன், ஆர்டர் போட்டு தான் எடுக்கணும். வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும். ஒரு வாரம் வரலையும் வண்டி நின்றுக்கிட்டு இருந்ததுன்னா போட்ட முதல் நாமத்தை போட்டுக்கிட்டு போயிடும். அதுக்குள்ளே இந்த மாதிரி சின்ன வண்டிக்காரனுங்க என்ன பண்ணுவானுங்க, எல்லாம் விட்டு தட்டு தட்டுன்னு தட்டிட்டு போயிடுவானுங்க. அப்புறம் தலையில் நம்ம துண்டு தான் வச்சு போட்டு போகணும்னு வச்சுங்களேன். அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த வண்டிக்கு இந்த வண்டி எவ்வளவோ தேவலாம் நண்பா. அது இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா அந்த கா அந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காடெல்லாம் ஓட்ட முடியாது. அதாவது கரைக்காடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காடு பூரா கரை கரையாக ப வ வஞ்சி கரை மாதிரி போட்டு ஓட்டுவாங்க. கரை ஓட்டுனதும்பாங்க, எங்கள் பக்கம் கரை காடும்பாங்க. அந்த காடெல்லாம் அந்த வண்டியில் ஓட்ட முடியாது. கிளட்ச் பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு லட்ச ரூபா வேணும் கிளட்ச் பிளேட்டு போயிடுச்சுன்னா. நம்மளதெல்லாம் அப்படி இல்லை, ஜஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட், இருபத்தஞ்சாயிரம் லேபர் சார்ஜோட முப்பதாயிரம் முடிஞ்சது கழட்டி மாட்டுறதோட. அது ஒரு லட்ச ரூபா வேணும் கிளட்ச் பிளேட்டு. அதில் இந்த மாதிரி கரைக்காடோ இல்லை பாசி காடோ ஓட்டினோம்னா ஹவுசிங், அதாவது வீலுக்கு போகிற ஹவுசிங் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வந்து விரிசல் விழுந்துருங்கிறாங்க. ஏன்னா வெயிட் வந்து ஓவர் அப்படிங்கிறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்கள், இதெல்லாம் நமக்கு தேவையா? அது ஐம்பது லட்சம் போட்டு முதலீடு எடுத்துக்கிட்டு ஓட்ட தெரியாத பஞ்சாபுக்காரனு பஞ்சாபுக்காரனுக்கு அறுபதனாயிரம் ரூபா சம்பளத்தை கொடுத்துக்கிட்டு நமக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? நமக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் ஓடுனா கூட போதும் நண்பா. நான் பெருசாலாம் ஆசைப்படலை, அதனோட செலவுக்கு ஓடிக்கிட்டுனா போதும், சும்மா நிற்கிதேன்னு சொல்லி. அதனால தேவையில்லாத அதிக முதலீட்டில் இறங்கிட்டு கடைசியில் முழிக்காதீங்க. எதாக இருந்தாலுமே பார்த்து பத்திரமா செய்யுங்க. ஓகே நண்பா, இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ வந்து ரெகுலராக வந்துட்டு இருக்கோம். நம்மகிட்ட ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தது என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா. ஓகே பாய், வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன்.